பேசு தமிழா பேசு குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாகூர் காவல் நிலையத்தில் உங்க மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எதற்காகன்னு பார்த்தோம்னா, இரு பிரிவினரிடையே வன்முறை தூண்டுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் போன்ற பிரிவு கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. உங்களை கைது செய்யறதுக்கு உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு சார். ஆக்சுவலி இந்த கேஸினுடைய பின்னணி பத்தி சொல்ல முடியுமா?
அதுக்கு இப்படி போடுங்களா சார்? ஸ்டாலின் எஃப்ஐஆர் போட சொன்னார், போட்டோன்னு போடுங்களா sir? Actual reason for FIR தானே, அதே போட்டு போங்க. தமிழக அரசாங்கத்தை இவர் நியாயமான விதத்தில் விமர்சித்து கொண்டிருப்பதனால் பலரது மனம் அங்கு புண்பட்டு போயிருக்கிறது, அதனால எஃப்ஐஆர் போடுறோன்னு சொல்லுங்களேன்.
எங்கள் ஆட்சிக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
குடைச்சல் கொடுக்குற காரணத்தினால் எஃப்ஐஆர் எங்களை போட சொன்னாங்க, போட. இப்படி என்ன இதெல்லாம் காமெடியா இல்லையா? அதே போல் காவல்துறையை வந்து புண்படுத்திட்டு இருந்தான்.
என்ன சார் சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? நான் வழக்கமாக சொல்கிறது தான். இப்போ என்னுடைய பேச்சு என்னன்னு நீ எஃப்ஐஆரில் சொல்ல, அப்புறம் எப்படி அட்ராக்ட் ஆச்சு நீ சொல்லுவ?
என்னன்னே சொல்ல சார்.
என்னன்னே சொல்ல. இவர் பேசுனது மனசை புண்படுத்தி, என்னையா பேசுனேன், ஏன் புண்பட்டுது? அதான் நான் சொன்னேன், நாளைக்கு கிரண் ரோட்டில் நடந்து போனா இவர் நடந்து போனது அவர்கள் மனதை புண்படுத்தி விட்டது அப்படின்னு போடலாமே எஃப்ஐஆர்.
போலீஸ் போட்டு 24 மணி நேரம் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? அதுதான் அரசுடைய வேலையா அப்படின்னு எழுதுறேன்.
அப்போ பதவி வெளியிடுங்க. அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை உங்களுக்கு, அந்த அரசை நடத்துகிற தகுதி உங்களுக்கு இல்லைன்னா பதவி வெளியிடுங்க.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பாஜகவினுடைய மாநில செயலாளர் திரு Ashwathaman அவர்கள் இணைந்துள்ளார். அவரோட தான் உரையாடப்படும். சார் வணக்கம், welcome to show.
வணக்கம்.
சார், திடீர்னு ஒரு செய்தி எங்களால் பார்க்க முடிஞ்சது. நாகூர் காவல் நிலையத்தில் உங்க மேல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எதற்காகன்னு பார்த்தோம்னா, இரு பிரிவினரிடையே வன்முறை தூண்டுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் போன்ற பிரிவு கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. உங்களை கைது செய்யறதுக்கு உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு சார். ஆக்சுவலி இந்த கேஸினுடைய பின்னணி பத்தி சொல்ல முடியுமா? என்னதான் சார் நடந்திருக்கு?
அந்த கேஸுடைய பின்னணி சொல்லணும்னா 1995க்கு போகணும்.
போலாம் சார்.
95ல் தங்கம்மாள்னு ஒரு அம்மா, தீவிரவாதிகள் அனுப்பிய RDX வெடிகுண்டு, ராமாயணம் புத்தகத்தில் RDX வெடிகுண்டை வச்சு இஸ்லாமிய வஹாபிய தீவிரவாதிகள், எஃப்ஐஆர்லேயே அது மதக்கொலைன்னு தான் இருக்குது, யாரும் மறுக்க முடியாது. அதில் ஒரு அக்யூஸ்ட் இப்போ வரைக்கும் 29 வருஷமாக தமிழக காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. அவர் பேர் அபுபக்கர் சித்திக். அந்த தீவிரவாதிகள் அனுப்பின அந்த ராமாயணம் புத்தகத்தை அந்த அம்மா வந்து திறக்கிறாங்க. அதாவது அவருடைய கணவர் தங்கமுத்து கிருஷ்ணன், அப்போ வந்து அவர் இந்து முன்னணியில் இருக்கார். அவரை கொல்லுவதற்காக அனுப்பப்பட்ட வெடிகுண்டு, அவங்க மனைவி அந்த புக்கை திறந்து பீஸ் பீஸாக சிதறி இறந்து போயிடுறாங்க. அந்த 4 பொண்ணு அவங்களுக்கு, 2 பொண்ணு ஸ்கூலுக்கு போயிருக்கு, 2 பொண்ணு வீட்டில் இருக்குது. பெத்த குழந்தைங்க கண்ணு முன்னாடி வெடித்து சிதறி இறந்து போகிறாங்க. அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி 29 ஆண்டுகளாக நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த வருஷம் நான் கெஸ்ட்டாக போய் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்வு 29வது நினைவேந்தல் நிகழ்வு. போன வருஷத்துலேருந்து அதை நடத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையும் தமிழக அரசும் முயற்சி செய்கிறது. சென்ற வருடம் இதே போல் கெஸ்ட்டாக இந்து மக்கள் கட்சியிலேருந்து போனவங்களை ஒரே இரவில் இதே மாதிரி எஃப்ஐஆரை போட்டு கைது பண்ணாங்க. இந்த வருடம் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்க செல்லுவதனால் நான் கைது செய்யப்படலாம் என்பதை அறிந்தேவும் நான் அந்த இடத்துக்கு நான் போய் கலந்து கொண்டு உரையாற்றினேன். இந்த வருடம் அந்த நிகழ்வுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. 3ஆம் தேதி நடக்க வேண்டிய நிகழ்வு உயர்நீதிமன்றத்திற்கு சென்று அந்த தடையை உடைத்து ஆணை வாங்கி தான் பின்னாடி 7ஆம் தேதி அந்த நிகழ்வு நடத்தப்பட்டது. அப்படி இருக்கும்போது இது மாதிரி எஃப்ஐஆர் போடுறாங்க.
எந்த ஊர்ல சார்?
நாகூரில் தான் அந்த கொலை நடந்தது.
நாகூர்ல.
29 வருடமாக நினைவேந்தல் நிகழ்ச்சி அங்கே தான் நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் நான் போகிறேன்.
யார் புகார் கொடுத்தது? யாராவது புகார் கொடுத்துருக்காங்களா இல்லை?
புகார் கொடுத்தது விஏஓவே கொடுத்துருக்காரு.
ஓகே.
அரசே கொடுக்குது. வெளியிலேருந்து யாரும் தேர்ட் பர்சன் பொதுமக்களோ யாரும் இஸ்லாமியர்களோ கூட யாரும் கொடுக்கல. அரசே கொடுக்குது. போன வருஷமும் அரசே தான் கொடுத்தது. எஃப்ஐஆர் போடணும், அரெஸ்ட் பண்ணணும், அதனால் போடுறாங்க.
என்ன டவுட்னா சார், போன வருடம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் அரெஸ்ட் பண்ண முடியல, அது என்ன ரீசன் சார்?
அரெஸ்ட் பண்ண முடியலன்னா Ashwathaman அதனால் அரெஸ்ட் பண்ண முடியல. இப்போ தவிரவும் இப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய தடை இருக்கிறது, வழக்கு இப்போ நிலுவையில் இருக்குது. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, காவல்துறை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு தவறுக்கு தான் வந்து எஃப்ஐஆர் போட முடியும். தவறே இல்லாமல் மேலேருந்து சொல்லிட்டாங்க, மேலேருந்து அழுத்தம் வருதுன்றதுக்காக எஃப்ஐஆர் போடக்கூடாது. அதே போல் எஃப்ஐஆர் போடும்போது 7 வருடங்களுக்கு குறைவாக சிறை தண்டனை உள்ள ஒரு வழக்காக அந்த பிரிவுகளாக இருக்கிற பட்சத்தில் கைது பண்ணக்கூடாது.
ம்.
உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, உயர்நீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கிறது. நான் பல வழக்குகளை நடத்திருக்கிறேன். முன்னாடி வந்து சிஆர்பிசியில் 41A, 41B, 41C, இப்போ வந்து புதிய சட்டத்தில் 35ஆக இருக்குது. இப்போ பாரதிய இந்த சட்டங்கள் புதிதாக நியாய சங்கீதா அதில் மாறும்போது பிரிவுகள் மாறி இருக்கிறது. பட் அதே பிரிவுகள் தொடர்கிறது. அப்போது இதுவரை 300 பேர் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் பொய் வழக்குகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, பொங்கல் தொகுப்பில் ஊழல்னு சொல்லி ஒருத்தர் போட்டு கைது செய்யப்பட்டார். இந்த ஆட்சி வந்த புதுசில் அவர் என்ன சொன்னார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெல் பள்ளி இருக்கு, போஸ்ட் பண்ணிருந்தார்.
பொங்கலில் கொடுத்த வெள்ளத்தில் பள்ளி இருக்குன்னு. இதில் என்ன தப்பு இருக்குது? என்ன இல்லை சட்டப்படி என்ன குற்றம்?
குற்றமே இல்லை
நீ கொடுத்த பொங்கல் தொகுப்பில் வெள்ளத்தில் பள்ளி இருக்கு, அவர் பள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதில் என்ன என்ன உனக்கு இது அஃபென்ஸ் வந்துச்சு? மேலிருந்து அரசு சொன்னால் கூட காவல்துறையில் அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பதாக சொல்லி கூறிக்கொள்ளுபவர்கள் கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? ரூல் ஆஃப் லா இல்லையா? சட்டத்தின் ஆட்சி இல்லையா? நீங்கள் ரோட்டில் நடந்து போகிற கிரண் வந்து ரோட்டில் நடந்து சென்றான் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரில் கண்டென்ட்டை போட்டு அதனால் அவர் மேலே இந்த பிரிவுகள் கீழ் வழக்குன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அவர் ரோட்டில் நடந்து சென்றது பலரது மனதையும் புண்படுத்தும் விதத்தில் இருந்தது. கிரண் நடந்து சென்ற விதம் அங்கு இருந்தவர்கள் மனதை புண்படுத்தியது. அதனால் இரு பிரிவுகளின் கீழே வந்து ஒரு பிரிவினரது மனதை புண்படுத்துதல், இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டுதல் ஆகிய குற்றங்களுக்காக பொது அமைதியை குந்தகம் விளைவித்தல் என்ற குற்றங்களுக்காக கிரண் மீது நான் வழக்கு போடுறேன்னு சொல்ல முடியுமா?
பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் முடியாது.
அப்படி தான்ப்பா பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் எடுத்துப்பாரு. என்ன நான் என்ன பேசினேன் சார்? இவர் என்ன பேசினார் சார், இந்த வார்த்தை பேசினார் சார், இந்த வார்த்தையினால் இவங்கெல்லாம் புண்பட்டாங்க சார், இந்த வார்த்தையினால் அவங்கெல்லாம் புண்பட்டாங்க சார், அதனால் வந்து அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகும் சார். பிரைம ஃபேசி வேணாமா சார் எஃப்ஐஆரில்? அதுக்கு இப்படி போடுங்களா சார்? ஸ்டாலின் எஃப்ஐஆர் போட சொன்னார், போட்டேன்னு போடுங்களா சார்? அதானே actual reason for actual reason for FIR அதானே. அதே போட்டு போங்க. தமிழக அரசாங்கத்தை இவர் நியாயமான விதத்தில் விமர்சித்து கொண்டிருப்பதனால் பலரது மனம் அங்கு புண்பட்டு போயிருக்கிறது, அதனால எஃப்ஐஆர் போடுறோன்னு சொல்லுங்களேன்.
எங்கள் ஆட்சிக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
குடைச்சல் கொடுக்குற காரணத்தினால் எஃப்ஐஆர் எங்களை போட சொன்னாங்க, போட. இப்படி என்ன இதெல்லாம் காமெடியா இல்லையா? சட்டத்தின் ஆட்சி தம்பி, இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். பாரத தேசத்தில் எந்த மாநிலத்திலையுமே வெஸ்ட் பெங்கால் தமிழ்நாட்டை தவிர எங்கேயுமே இந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ் இல்லை. இங்கே ஒரு மாதிரி சட்டத்திற்கு புறமான அட்ராசிட்டிஸ் போயிட்டுருக்கு. அதுதான் நம்ம வந்து இது தமிழகத்தினுடைய வரலாறு அப்படிங்கிறது ஒரு மிக நீண்ட ஒரு வரலாறு. கருத்து சுதந்திரத்துக்கு என்றைக்குமே மரியாதை கொடுத்துருக்கிற ஒரு மண் அது. நான் அங்கே பேசினது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் அத்தனை பேரையும் தீவிரவாதிகளாக பொதுமைப்படுத்துகிற வேலையை திமுக செய்கிறது. ஒரு எலெக்ஷன் வருது, இஸ்லாமிய தீவிரவாதிகள், இஸ்லாமிய சிறை கைதிகள், இஸ்லாமிய அதாவது தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு சிறை சென்ற இஸ்லாமிய கைதிகள், இவங்கெல்லாம் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம், கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் இருக்கிறவரை நாங்கள் அந்த டைமில் பரோலில் விடுவோம் அப்படின்னு ஒரு அப்பீல் கொடுக்குது திமுக. கொடுக்குதா இல்லையா?
கொடுக்குறாங்க,
இதனால இஸ்லாமிய பெருமக்கள் அத்தனை பேர் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுக்குறாங்கன்னா, இஸ்லாமியர்கள் அத்தனை பேரையுமே தீவிரவாதியாக காட்டுறது யாருப்பா? இப்போ ஒரு இந்துக்களில் ஆட்டோ சங்கரை ரிலீஸ் பண்ணுறோம், இத்தனை கொலை பண்ணவரை ரிலீஸ் பண்ணுறோம், அதனால் இந்துக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் இஸ்லாமியர்கள் மட்டும் ஏன் அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் தள்ளுறீங்க? இப்போ பொதுமைப்படுத்துறது யார்?
இல்லை, இந்த வேலையில் இப்போ அதிமுகவும் இணைஞ்சிருக்குல்ல சார்.
ஆமாம், பங்காளிங்க தானே.
இப்போ அதிமுக
அப்புறம் என்ன அதிமுகவை இணைஞ்சிருக்கு?
சட்டமன்றத்தில் எடப்பாடி அவர்களை விடுதலை செய்யணும்னு பேச
பங்காளிங்க தானேப்பா, அப்படி தான் பேசுவாங்க. அதில் என்ன இருக்குது? அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க? இப்போ 2,33,00,000 பேருக்கு ஸ்காலர்ஷிப் நரேந்திர மோடி கொடுத்துருக்காரு. அதை சொல்லி நான் ஓட்டு கேட்குறேன் இஸ்லாமியர்கள்ட்ட. முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமிய பெண்களுடைய உரிமையை அவர் பாதுகாத்திருக்கிறார். அதை சொல்லி இஸ்லாமிய பெண்கள்கிட்ட நம்ம ஓட்டு கேட்குறோம். இது பாசிட்டிவ். இன்னைக்கு ஹஜ் பயணத்துக்கு இஸ்லாமிய பெண்கள் போகிறாங்கன்னா அதற்கு காரணம் நரேந்திர மோடி. இதை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்குறோம். எங்கள்கிட்ட ஒரு கர்வம் இருக்குது. நீங்கள் என்ன சொல்லி ஓட்டு கேட்குறீங்க? இல்லை இல்லை, ஜெயிலில் இருந்தாங்கல்ல குண்டு வச்சுட்டு அவங்களாம் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஓட்டு போடுங்க. இப்போ யார் பொதுமைப்படுத்துகிறா?
தவறான முன்னுதாரணம்.
அப்புறம் இதை தான் நான் பேசினேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அதே போல் காவல்துறையை வந்து புண்படுத்திட்டேன். காவல்துறை என்ன சொன்னேன், நான் வழக்கமாக சொல்கிறது தான்.
என்ன சார் சொன்னீங்க?
இப்போ கள்ளக்குறிச்சியில் 65 பேர் சாகுறோம். அதுக்கு கரெக்டாக 4-5 நாளைக்கு முன்னாடி தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? ஏற்கனவே உங்கள்கிட்ட சேனலில் கூட சொல்லியிருக்கேன்.
போன இன்டர்வியூ நான் சொன்னேன்.
கடலூர் மாவட்டத்தில் டாஸ்மார்க் வருமானம் அதிகமாகிடுச்சான், குறைஞ்சி போச்சான். என்னடா இருந்தால் பாண்டிச்சேரிலேருந்து சரக்கு வருதான், அதை உட்காந்து நீங்கள் நோண்டிட்டு இருக்கீங்க. சொல்லக்கூடாதா? 65 பேர் எங்கள் ஊருக்காரன் செத்து போயிருக்கானே, அப்புறம் நாங்கள் சொல்ல மாட்டோமா?
இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மையப்படுத்தி போதைப் பொருள் கடத்தல இருந்து 3 பேர் கைது பண்ணாங்களா?
மெத்து பிடிபட்டிருக்கு.
மெத்த போட்டவன் என்ன பிடிபட்டிருக்குதா? கைது பண்ணது யாரு? மத்திய அரசு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. அவங்க எதை வச்சு கடத்திருக்கிறாங்க? எதை பேஸ் பண்ணி கடத்திருக்காங்க? பஸ் ஸ்டாண்டை பேஸ் பண்ணி கடத்திருக்காங்க. எதில் கடத்திருக்காங்க? பஸ்ஸுலேயும் கார்லேயும் கடத்திருக்காங்க. போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது?
நியாயமா பார்த்தா மாநில காவல்துறை தான் கைது செய்திருக்கணும் அப்படிங்கிறீங்களா? இன்டெல் கிடச்சு
அப்புறம் நீங்கள் தான் பஸ்ஸில் டிக்கெட் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுங்கன்னு சண்டை போட்டுருக்கீங்களே, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கண்ணில் போடும்? அதுக்கு வேற சொன்னால் அப்புறம் எல்லாரும் தானே அரசு அதிகாரி, என் டீச்சருக்கு ஃப்ரீயாக கொடுங்க, ஏன் அவங்களாம் அடுத்த தலைமுறையை காப்பாற்றலையா? சொல்லுப்பா. விஓஓ நேரடி அரசு அதிகாரி, அவர் தான் மக்கள் தொடர்பில் இருக்கிறார், அவருக்கு ஃப்ரீயாக கொடுக்க வேணாமா?
அரசு அதிகாரி
சம்பளம் ரொம்ப கம்மி விஓவுக்கு. இத்தனைக்கும் இப்போ உள்ளே பூந்து வெட்டுறான் திமுக ஆட்சியில்.
இல்லை எங்களுக்கு துப்பாக்கி வேணும்னு அப்ளை பண்ணி வாங்குறாங்க, உயிருக்கு அதை அச்சுறுத்தல்.
அப்ளை பண்ணி வாங்குறாங்க. அப்ளை பண்ணி கொடுக்கல, எங்கே வாங்குறாங்க? ஐயோ எங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க, நாங்களாவது எங்கள் உயிரை காப்பாற்றிக்கிறோன்றாங்க.
அப்ளை பண்ணாங்க.
வெட்டினாங்களா?
ஆமாம் ஆமாம்.
விஏஓக்களுக்கு உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. அப்புறம் அவங்களுக்குலாம் பஸ்ஸில் டிக்கெட்டு ஃப்ரீயாக வேணாமா? பஸ்ஸில் போதைப் பொருள் கடத்துறான், அதை பார்க்க மாட்டீங்க, எங்களுக்கு டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுங்கன்னு சொல்கிறீங்க. அப்புறம் இதெல்லாம் விமர்சித்தா நீங்கள் கோவப்படுறீங்க. நாங்கள் ஏன் விமர்சிக்கிறோம்? மக்களுடைய பிரச்சனையை கவனிங்க சார். இதை நான் மேடையில் அங்கே பேசலை, இது நியூ இது கருத்து.
அப்போ என்ன பேசுறீங்க?
அப்போ இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு. அப்புறம் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு அம்மா வந்து காவல்துறைக்கு கால் பண்ணிச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஒரு அம்மா வந்து போலீஸுக்கு ஒரு கற்பனை உதாரணம் கால் பண்ணுது. கால் பண்ணி, சார் பிஜேபிக்காரன் ஒருத்தன் எங்கள் தெருவில் கொடி ஏற்றுறான் சார்னு சொல்லுது. உடனே ஐயோ அப்படியா, உடனே கிளம்பி வரமான்னு ஜீப்பை தூக்கிட்டு காவல்துறை வந்துருச்சு. எங்கம்மா பிஜேபி ஓடி ஏற்றுறாங்க, எங்கம்மா பிஜேபி ஓடி ஏற்றுறாங்கன்னு கேட்குறாங்க. இல்லை சார், பக்கத்தில் கள்ளச்சாராயம் வித்துட்டு இருந்தாங்க, அதை சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்க, பிஜேபி கொடி ஏற்றுறேன்னு சொன்னால் தான் நீங்கள் உடனே கிளம்பி வருவீங்க, அதனால தான் சார் அப்படி சொன்னான்னு அந்த அம்மா சொன்னிச்சுன்னு சொன்னால் எல்லாம் சிரிச்சாங்க.
அது சொன்னா நீங்க வரமாட்டீங்க.
காவல்துறையை சேர்ந்த சகோதரர்களே சிரிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இல்லை பாவம்.
இல்லை, அவர்களுக்கும் ஒரு அழுத்தம் மேலிடத்துலேருந்து இருக்கும்.
ஆமாம்ப்பா, இதை தான்ப்பா நீங்கள் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறது அழுத்தமே இருந்தாலும் உங்களுடைய துறையினுடைய மாண்பு காப்பாற்றப்படணும்னு சொன்னால் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு தானே சார் ஆகணும். வரலாற்று ஒரு விஷயம் இல்லையா இது? அடுத்த தலைமுறை பாதிக்க போகிற விஷயம் இல்லையா? வரலாறு கருப்பெழுத்தில் உங்களுடைய காவல்துறையை பற்றி எழுதாதா? இப்போ நீ என்ன வேணால் சொல்லுங்கள், ஆம்பூர் கலவரத்தில் இதே வந்து இஸ்லாமிய அமைப்புகள் நடத்தின ஒரு கலவரத்தில் பெண் காவலர்கள் தாக்கப்பட்டாங்களா இல்லையா? அதிமுக ஆட்சியில் ஞாபகம் இருக்கா இல்லையா? அது வரலாறு இன்னைக்கு வரைக்கும் அது அவமான சின்னமா இல்லையா? அப்புறம் ஒவ்வொரு முறையும் கோயம்புத்தூர் கலவரம் எங்கேருந்து ஆரம்பிச்சது? காவலர் கொல்லப்படுறார். யார் அங்கே துணை நின்னது? இந்துத்துவ அமைப்புகள் தான் துணை நிற்குது. அப்புறம் இன்னைக்கு இந்துத்துவ அமைப்புகள், இந்துத்துவ சக்திகள், இந்திய தத்துவவாதிகள் இல்லைன்னு சொன்னால் தீவிரவாதிகளிடமிருந்து காவல்துறையினருக்கே பாதுகாப்பு கிடையாது தம்பி. நீங்கள் இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இன்னைக்கு சொல்கிறாங்க ஆட்சியாளர்கள், உங்களுடைய மனசாட்சி எங்கே போச்சு? உங்களுடைய காவல்துறைக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, அது எங்கே போச்சு? ஒரு சில விஷயங்கள் காவல்துறையினர் ஏங்க அதெல்லாம் முடியாதுங்க, இதெல்லாம் இப்படிலாம் சார் பேஸே இல்லாமல் எஃப்ஐஆர் போட்டால் நாளைக்கு எங்களை கோர்ட்டு கேள்வி கேட்க சார் சொல்லுங்கள்.
இந்த பேக் டு பேக் கோர்ட் கேள்வி கேட்டுகிட்டே தான் இருக்கு அரசாங்கத்தை.
கேட்டாலும் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்களே.
குண்டாசை தவறாக பயன்படுத்துறீங்க, நிறையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் சுத்தமா மாற்றம் இருக்கிற மாதிரி தெரியல, அப்படியே கொடுத்து ஏதாவது உட்காந்துருக்காங்க.
அப்போ விமர்சனங்களுக்கு ஆளாகி தான் ஆகணும். மாற்றமே நாங்கள் பண்ண மாட்டோம், இந்த பக்கம் போதைப் பொருள், அந்த பக்கம் கஞ்சா. இந்த ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் வந்து சட்டசபையில் பேசுகிறார், இன்னும் முன்னூறு விரோதம் காரணமாக கொலை பண்ணிக்கிறாங்க சார், நாங்கள் என்ன சார் பண்ணுறதுங்கிறார். இது ஒரு பதிலா?
கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஸ்ரீரங்கத்தில் ஸ்கூல் பையன், 10th +2 தெரில, ஸ்கூல் பையன், இன்னொரு பையன், இவன் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக அவன் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக ஏதோ சம்திங், இன்னொரு பையன் மேலே முன்விரோதம், உள்ளே பூந்து கத்தியால் வெட்டுறான், தடுக்க வந்த வாத்தியாரை வெட்டுறான்.
Boys high school sir, government school.
ஏதோ ஒரு ஸ்கூலுப்பா, கவர்மெண்ட் ஸ்கூல்னால் நீ ஒன்று, ஏன்னா நான்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன்.
இல்லை இல்லை, அப்படி சொல்ல, எந்த ஸ்கூல்னு சொன்னேன் சார், அவ்வளோதான். நோ ஸ்டீரியோடைப் பண்ணல.
அப்போது இதை முன்னுரோதம்னு விட்டுறலாமாப்பா? ஸ்கூல் பையன் கத்தி எடுத்துகிட்டு போய் வன்முறையில் ஈடுபடுறான், வாத்தியாரை வெட்டுறான்றத ஒரு சமூகத்திற்கான அவமானமாக கருதணுமா?
வாத்தியாரை வெட்டுறான்,
இல்லை ரகுபதி சொல்கிற மாதிரி முன்விரோதங்க, அந்த பையனும் இந்த பையனும் முன்விரோதங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும்னு கருத முடியுமா?
சமூக பிரச்சனையாக தான் இருக்கிறது.
அப்புறம் இதெல்லாம் பேசினா நீங்கள் பேசக்கூடாதுன்னா எப்படி பேசாமல் இருப்பாங்க? நீங்கள் போடுங்க, எத்தனை கேஸ் வேணால் போடுங்க. 10 வருஷமாக எங்கள் ஆளுங்களுக்கு ஃப்ரீயாக கேஸ் நடத்துகிறேனே, ஏன் கேஸ் நான் பார்க்க மாட்டேனா? ஏன் சார்? நாங்கள்
இல்லை, அந்த நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. அந்த எஃப்ஐஆருக்கு ஸ்டே இல்லை குவாஷ் ஏதாச்சும் மூவ் பண்ணுறீங்களா சார்?
இல்லை போயிட்டுருக்கு. இப்போ தடை இருக்குது, நாளைக்கு மறுபடியும் வழக்கு வருது.
நீதிமன்றம் தடை விதிச்சிருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? இல்லைனா நீங்கள் கைது செய்ய?
இது ஒன்றும் இல்லாத எஃப்ஐஆருங்க, பேஸ்லெஸ்ஸுங்க.
பட் பேசஸாக நிறைய கைதுகள் நம்மளால் பார்க்க தான் நடந்துக்கிட்டே தான் இருக்கு.
நீங்கள் இதில் நல்ல சட்டத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மீது தவறு இருக்கா இல்லையாங்கிறத வழக்கு விசாரணையில் தான் நீங்கள் நிரூபிக்க முடியும்.
ம்.
எஃப்ஐஆர் ஸ்டேஜில் நிரூபிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா எஃப்ஐஆர் போட்டோடனே கைது பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க பண்ணுறாங்க. இப்போ கைதுங்கிறது சீரியஸ் அஃபென்ஸுக்கு தான் நீங்கள் கைது பண்ணணும். ஏன்னா ஒருத்தனை கொண்டு போய் சிறையில் அடைக்கும் பொழுது அது வந்து லைஃப் அண்ட் பர்சனல் லிபர்ட்டி, அதாவது அண்ணல் அம்பேத்கர் அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்காரு அரசியலமைப்பு சட்டத்தில். அந்த அடிப்படை உரிமைகள் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு அழகு சேர்க்கிறது. உலக அளவில் இருக்கிற அரசியலமைப்புகள் அத்தனையும் நீங்கள் எடுத்து வைத்து ஒரு பக்கம் தராசில் வச்சு இந்திய அரசியலமைப்பை ஒரு பக்கம் தராசில் வச்சிங்கன்னா இந்திய அரசியலமைப்பு தான் கீழே இறங்கும், வெயிட் அதிகம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் உலகத்தில் இருக்கிற சட்ட வல்லுநர்கள் அத்தனை பேராலும் கொண்டாடப்படுகிற ஒரு அரசியலமைப்பு சட்டம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணல் அம்பேத்கரை விமர்சிக்கிறவங்க, இல்லை இல்லை அது வந்து பல நாடுகளுடைய கான்ஸ்டியூஷன்லேருந்து அவர் காப்பி அடிச்சிட்டாரு, அது அபத்தமான வாதம், வன்மமான வாதம்.
காப்பி அடிச்சிட்டாரு சொல்லுவாங்க.
அம்பேத்கர் மேலே இருக்கிற வன்மத்தை என்ன பண்ணுறாங்க, அரசியலமைப்பு சட்டத்தில் காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணார்னா, உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் இருக்கிற நல்ல அம்சங்களை, வெற்றி பெற்ற நல்ல தேர்ந்த அம்சங்களை அவர் எடுத்துக்கிட்டார். இதுதான் பொலிட்டிக்கல் தியரின்றது. அதுதான். நீங்கள் பொலிட்டிக்கல் தியரியை பொறுத்தவரைக்கும் எது சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவோ, வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கு எதெல்லாம் ஒர்க் ஆயிடுச்சோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியெல்லாம் எடுத்து அழகான இப்போ ஃபெடரல்னு டோட்டல் ஃபெடரல் ஏன் அவர் கொடுக்கல, குவாசி ஃபெடரல் ஏன் கொடுத்தாரு?
ம். குவாசி ஃபெடரலாக கொடுத்துருக்காங்க.
ஒன்று ஒன்றையும் யோசித்து கரிசனத்தோடு அந்த கவனத்தோடு அந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவர் உருவாக்கியிருக்கிறார். அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அவர் சொல்லியிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இப்போ ஒட்டுமொத்த மகாபாரதத்திலும் பகவத்கீதை எப்படிப்பட்டது?
சாரமாக இருக்குங்கிறீங்க.
ஒட்டுமொத்த மகாபாரத கதையிலுமே பகவத்கீதைக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் இருக்குல்ல, அப்படித்தான் அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
வெயிட்டேஜ் இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்,
அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அழகு. எல்லா குடிமக்களுக்கும் அடிப்படையாக உரிமைகள் இருக்கிறது. அதில் என்னென்ன உரிமைகள் இருக்குது? பேச்சுரிமை, எழுத்துரிமை, எல்லா உரிமையும் இருக்குது.
நடமாடுற சுதந்திரம்.
இப்போ நான் பேசுகிறேன்றதுக்காக நீ எம்எல்ஏ எஃப்ஐஆர் போடுறேன்னா அது பேச்சுரிமைக்கு எதிரானது. அன்டில் அதர்வைஸ் அந்த செக்ஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணாத வரை. என்னுடைய பேச்சு என்னன்னு நீ எஃப்ஐஆரில் சொல்ல, அப்புறம் எப்படி அட்ராக்ட் ஆச்சு நீ சொல்லுவ?
என்னென்ன சொல்லியா சார்?
என்னன்னே சொல்ல. இவர் பேசுனது மனசை புண்படுத்தி, என்னையா பேசுனேன், ஏன் புண்பட்டுது? அதான் நான் சொன்னேன், நாளைக்கு கிரண் ரோட்டில் நடந்து போனா இவர் நடந்து போனது அவர்கள் மனதை புண்படுத்தி விட்டது அப்படின்னு போடலாமே எஃப்ஐஆர். யூஸ் பண்ணுங்க சார். நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு விஷயம் பேச்சுரிமை. இன்னொன்று, நீங்கள் ஒரு எஃப்ஐஆர் போடுறீங்க, ஃபேஸ்புக்கில் ஒருத்தன் ட்விட்டு போடுறான், நீங்கள் எஃப்ஐஆர் போடுறீங்க, அந்த எஃப்ஐஆர் பேஸ்லெஸ்ன்னு பின்னாடி தெரிய வருது. நீங்கள் அதுக்கு ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு 10 நாள் 20 நாள் 25 நாள் நீங்கள் உள்ளே வச்சிருக்கீங்கன்னு வைங்க, அடிப்படை உரிமை பாதிக்கப்படுது இல்லை, லைஃப் அண்ட் பர்சனல் லிபர்ட்டி. அதாவது இருக்கிற அடிப்படை உரிமைகள்லே அரசியலமைப்பு சட்டத்திலே உன்னதமான பகுதி அடிப்படை உரிமைகள், இருக்கிற அடிப்படை உரிமைகள்லே உன்னதமான அடிப்படை உரிமை life and personal liberty. Article 21 வாழ்வதற்கான உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லிருக்கு. ஆர்டிகல் 21 தான் இருக்கிறதுல ஹையஸ்ட். நீ ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கும்போது எது வயலேட் ஆகுது? ஆர்டிகல் 21 வயலேட் ஆகுது. அதனால தான் உச்சநீதிமன்றம் பல இடங்களில் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் கீழமை நீதிமன்றங்களுக்கும் திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறது, அரெஸ்ட் விஷயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. அரசு கண்டமேனிக்கு அரெஸ்ட் பண்ணுறதை நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது, ஜுடிஷியரி அலோவ் பண்ணக்கூடாது, ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. ஆர்டர் ஆஃப் ரிமாண்ட் வருதா நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு order of prayer for ரிமாண்ட்லையும் remand பண்ணுறதுக்கான ப்ரேயர், ஒவ்வொரு ப்ரேயர் வரும்பொழுதும் நீங்கள் ஆர்டர் ஆஃப் ரிமாண்ட் பாஸ் பண்ணுறதுக்கு முன்பாக இங்கே கைது அவசியமா என்பதை நீங்கள் முதலில் பரிசீலிக்க வேண்டும், காவல்துறையிடம் கேள்வி எழுப்ப வேண்டும் உச்சநீதிமன்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது.
பரிசீலிக்க வேண்டும்.
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு, நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, பண்ணுங்கன்னு திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா லைஃப் அண்ட் பர்சனல் லிபர்ட்டிங்கிறது அவ்வளவு முக்கியம் இந்த தேசத்தில். சும்மா கண்டமேனிக்கு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறதுலாம் நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லுது. புரியுதுங்களா? அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். எதிர்கருத்து அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வழி விடாமே இருந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அதனால் அப்படியே கருத்தெல்லாம் நெரிச்சிட முடியாது. பிஜேபிக்காரன் அதுக்கெல்லாம் அடங்கி போகிற ஆள் கிடையாது. நாங்கள் எமர்ஜென்சியை பார்த்தவங்க.
இதே டைலாக திமுகவும் சொல்லலாம், எமர்ஜென்சியை பார்த்தாங்க சொல்லலாம்.
மிசா மிசா வந்தோம் சொல்லி
உண்மையிலே அவங்களும் எமர்ஜென்சியை பார்த்தாங்க. ஆனால் நீ எந்த இந்திராவை எதிர்த்து இப்போ எமர்ஜென்சியை பார்த்தியோ அதே இந்திரா காலில் ஊந்துட்ட அப்பயே.
நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக.
பற்றியா பக்காவாக சொல்கிற பார். இப்போ வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இல்லாத காங்கிரஸுக்கு நீ இத்தனை தொகுதி தூக்கி கொடுக்குற, புரியுதா? ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. அன்னைக்கும் எதிர்த்தோம், இன்றைக்கும் எதுக்குறோம். காங்கிரஸே இல்லாமல் போகிற வரைக்கும் எதிர்த்துட்டு தான் இருப்போம்.
இந்த சட்ட ஒழுங்கு பத்தி பேசிட்டு இருந்தீங்க சார். சபாநாயகர் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி பேசுறாங்க.
சொல்லி வச்சு தான் பேசுகிறாங்க. சபாநாயகர் வந்து அவருடைய மாண்பை மறந்து விட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் நடுநிலைமையாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாவது இருக்கணும். அட்லீஸ்ட் உள்ளுக்குள்ளே எப்படி இருந்தாலுமே வெளியிலேயாவது கொஞ்சம் நடுநிலைத்தன்மையை அவர் காட்டணும். அவர் அதெல்லாம் தாண்டி ரொம்ப ஒரு பக்கமாக போயிட்டுருக்கார். அது வந்து என்ன சொல்கிறது, அவரே வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய நேரம் இது.
நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா அதை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
எங்கே நடவடிக்கை எடுக்கிறீங்க? நடவடிக்கை நீங்கள்ப்பா நல்லா புரிஞ்சுக்கப்பா. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அப்படிங்கிறது என்ன? இப்போ ஒரு பள்ளியில், ஒரு ஸ்ரீரங்கத்தில் ஒரு பள்ளியில் ஒரு மாணவன் கத்தி எடுத்துகிட்டு போய் இன்னொரு மாணவனை முன்விரோதம் காரணமாக வெட்டுறான். குறுக்கால வந்து ஆசிரியரை வெட்டுறான். அவருக்கு 5 தையல் மண்டையில் போடுறாங்க. அவரும் பாவம் பர்மனெண்ட் கூட கிடையாது. இவங்க அந்த கம்மி சம்பளத்தில் வேலைக்கு எடுத்து டீச்சர்ஸுங்கெல்லாம் குடும்பப்படுத்திட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி போயிருக்காரு பாவம். அவருக்கு அந்த ஹாஸ்பிட்டல் செலவுக்கே பத்தாது அவங்க கொடுக்குற சம்பளம்.
அவங்கள பர்மனன்ட் ஆக்குவோன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க.
இப்போ அதுதான் இப்போ பாரு, ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க, தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க.
தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க.
அதை பற்றி யாருமே தமிழகத்தில் பேசவே இல்லை. ரொம்ப கொடுமையான விஷயம். நான் என்ன சொல்கிறேன், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொடுக்க முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபேக்காக ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தொகுப்பூதியத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு நான் பர்மனெண்ட் பண்ணி தரேன்னு சொன்னீங்க. நம்பி ஓட்டு போட்டாங்க அந்த குடும்பங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வந்து ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு ஆசிரியர்களை வந்து நீங்கள் வேலைக்கு எடுத்து அவங்கக்கிட்ட சக்கையாக புரிஞ்சு வேலை வாங்குறீங்க. இதெல்லாம் எதுவுமே நல்லதுக்கு இல்லை. 25 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும். அந்த ஆசிரியர் நிரந்தரமான ஆசிரியராக இருக்கணும். இதெல்லாம் வந்து விதி 525னு ஜிஓ இருக்குது தமிழகத்தில். அது சம்மந்தமாக உயர்நீதிமன்ற விஜிலா கேஸ்ன்னு நினைக்கிறேன், உயர்நீதிமன்ற ஆணை இருக்கிறது. இதெல்லாம் எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. கல்வித்தரம் என்பது படுபாதாளத்தில் போயிட்டுருக்கு. அரசு பள்ளியில் சேர்ப்பதற்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய தயக்கம் இருக்கிறது. அந்த தயக்கத்தை ஒரு நல்ல அரசு போக்கணும். ஆனால் உங்கள் கவனம் எல்லாம் டாஸ்மார்க் மேலே தான் இருக்குது. மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டு டாஸ்மார்க்கில் வருமானம் குறைஞ்சி போச்சுன்னு மீட்டிங் போடுறீங்க. இதை விட கேவலமான ஒரு அரசை நீ எங்கேப்பா போய் தேடுவ? உலகத்தில் எங்கேயா தேடி கொண்டு வந்து கொடுத்துருவாப்பா? ஒரு அரசு அதிகாரிகள் உட்காந்து மீட்டிங் போட்டு, டே நம்ம மாவட்டத்தில் குடிக்கிறவன் கம்மி ஆகிட்டான்டா, என்னடா பண்ணுறீங்க, அவங்கள குடிக்க வேடான்னு சொல்கிற அரசை நீ வரலாற்றில் எங்கேயாவது படிச்சிருக்கியா?
இல்லை,
ஹிட்லர் இந்த மாதிரி பண்ணியிருக்கானா? எங்கேயாவது யோசிச்சு பாரு. அப்புறம் இதை விட மோசமான அரசு எங்கே இருக்குது? அப்போது இந்த சட்டம் ஒழுங்கு
நடவடிக்கை எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு சொல்றாங்க சார் அவங்க.
சீர்குலைவுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன்.
இப்போது அந்த பள்ளியில் ஒரு மாணவன் கத்தி எடுத்துகிட்டு வெட்டுறான் அப்படின்னு சொன்னால் இதற்கு முன்பாகவே அங்கே இதே மாதிரி நிறைய சம்பவம் நடந்தது. இது ஒரு இண்டிகேஷன். நாங்குநேரில் நடந்தது ஒரு இண்டிகேஷன். அப்போ இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு இங்கே மோசமாக இருக்குது அப்படின்றதுக்கான இண்டிகேஷன். 131 கொலைகளா சொல்கிறேன், ஒரு நாளைக்கு 5 கொலை நடந்திருக்கு கணக்குப்படி.
3 4 5 அப்படின்ட்டு.
இல்லை, ஒரு நாளைக்கு 131 கொலை எதை சொல்கிறாங்க.
ஆமாமா,
ஒரு நாளைக்கு ரேஷியோ படி பார்த்தா 5 கொலை நடக்குது. ஒரு நாளைக்கு 5 கொலை நடக்குது. அப்புறம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோன்னா என்ன? கொலை நடக்காமல் தடுங்க பாஸ். அதனப்பா சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்குனா என்ன?
மக்கள் அமைதியா இருக்கணும், கொலைகள் நடக்காம தடுக்கணும், இன்டெலிஜென்ஸ் மூலமாக கண்டுபிடிக்கணும்.
கொலை நடக்கிறதுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போடுறதா சட்டம் ஒழுங்கு?
இல்ல
அது கூட போட முட்டுறீங்களா அப்போ? அல்ல, அதையே பெருமையாக நீங்கள் ரகுபதி வந்து சொல்கிறாரு அப்படின்னா அப்போ நீ எஃப்ஐஆர் போட முட்டுறீங்களா? இல்லை இப்படி பண்ணிருக்கலாம் சார், கொலை கஞ்சாய்க்கெல்லாம் எஃப்ஐஆர் போட மாட்டோம், பிஜேபி கொடி ஏற்றுறதுக்கு பிஜேபிக்காரன் துட்டு போகிறது தான் சார் எஃப்ஐஆர் போடுவோம்னு சொல்லிட்டு போங்களேன்.
இதற்கு தான்
அதானே பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்கள் சொல்கிறது என்னன்னு புரியுதா? உங்கள் கான்சென்ட்ரேஷன்லாம் இந்த பக்கம் இருக்குது. நீங்கள் பூரா போலீஸும் உட்காந்து துட்டு எந்த பிஜேபிக்காரன் போடுறான்னு பார்த்தா கொலை பண்ணுறது எப்படி தடுப்பீங்க?
போட்டு 24 மணி நேரம் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? அதுதான் அரசனுடைய வேலையா அப்படின்னு எழுதுறேன்.
அப்போ பதவி வெளியிடுங்க. அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை உங்களுக்கு, அந்த அரசை நடத்துகிற தகுதி உங்களுக்கு இல்லைன்னா பதவி வெளியிடுங்க. ஒவ்வொரு போலீஸு 8 கோடி பேருக்கு உங்களால் போலீஸ் போட்டு பாதுகாக்க முடியாது இல்லை, விலகிடுங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த தகுதி இல்லாமல் எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க? சட்டம் ஒழுங்கு உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ குஜராத்தில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ மோசமாக இருந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? உத்தரப்பிரதேசத்தில் ரவுடிஸ் அவ்வளோ பேர் இருந்தாங்க. இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் முன்னேறி இருக்கிறது. அப்போ அங்கெல்லாம் என்ன 23 கோடி பேருக்கும் 23 கோடி போலீஸ் இருந்தாங்களா? அவருக்கு தெம்பு இருக்குது சார், சத்து இருக்குது சார், ரவுடிகளை வந்து கட்டுப்படுத்தினார் சார். உங்களால் முடியல சார். இப்போ எந்த ஸ்டேட்டில் இருக்குது சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிற, கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோவில் வந்து குற்றங்கள் கம்மியாக இருக்கிற, அல்லது பொதுவாக இந்த அமைதி குறியீடு நல்லா இருக்கிற மாநிலங்களில் அப்போ வந்து இத்தனை கோடி பேர் இருந்தால் இத்தனை கோடி போலீஸ்னு இருக்கா? இல்லை உலகத்தில் எங்கேயாவது அப்படி இருக்கா?
இல்லை,
அப்புறம் உங்களால் முடியலனா போட்டு இப்போ பதவி வெளியிட்டு போங்க சார். ம்,
இந்த ரகுபதி அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அது குறித்து நம்ம பேசவே இல்லை, இப்போதான் பேசுகிறோம். ராமர் குறித்து அவர் பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட் சார். அதாவது சமூக நீதி காவலர் என்றால் பெரியாருக்கு முன்பு அண்ணாவுக்கு முன்பே ஸ்ரீராமர் தான் என்று சொல்லியிருந்தார். நீங்க எதிர்பார்த்தீங்களா திமுக கேம்பெயின் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்ன்ட்டு?
உள்ளுக்குள்ளே அப்படி தான் பேசுவாங்க. திடீர்னு கேம்பெயினில் இந்த மாதிரி பொது இடத்துல வாய் தவறி பேசுனது ஆச்சரியம் தான். உள்ளுக்குள்ளே அப்படி தான் பேசுவாங்க அவங்களுக்குள்ள.
உள்ளுக்குள்ளனா எப்படி சார்?
சார் எங்களெல்லாம் விட பெரிய பக்திமான்கள் சார் அவங்க. நாங்கள்லாம் இந்திய தத்துவம், இறையியல் கோட்பாடு, இந்த மண்ணினுடைய சொந்த இறையியலுக்காக போராடிட்டு இருக்கமே ஒழிய, நான்லாம் கோயிலுக்கு போய் எவ்வளோ நாள் ஆச்சுன்னு எனக்கு கேட்டீங்கன்னா என்னால் சொல்லவே முடியாது. நான் கோயிலுக்குன்னு போகிறதே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காஞ்சிபுரம் போனேன்னா அங்கே ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கும், கட்சி கூட்டம் இருக்கும், ஏதாவது இருக்கும், முன்னாடியே போயிருப்போம். இல்லை மீட்டிங் முடிஞ்ச உடனே கொஞ்சம் டைம் இருக்கும், வாங்க நான் கோயிலுக்குன்னு வாங்க, நம்ம கோயிலுக்கு போய்ட்டு வருவோம். சரிங்கண்ணா வாங்க நான் போகலாம் அப்படின்னு போய்ட்டு வருவோம். இப்படி தான் நாங்கள் போகிறதே ஒழிய, திமுக காரங்களாம் பாருங்கள், இந்த ராசி, இந்த ராகு, இந்த கேது, இந்த கோயில், அந்த கோயில், சனிக்கு போய் உருள்றது எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் முரட்டுத்தனமாக சாமி கும்பிடுவாங்க.
இது மாதிரி ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகு அவர் மேல் நிறைய ப்ரெஷர் அமௌண்ட் அதை பார்க்க முடியுது சார். எப்படி நீங்க அப்படி பேசலாம் என்று? அப்புறம் எப்படி சார் திமுக காரங்க ஓப்பனாக வந்து வெளில பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க ஆன்மீக சம்பந்தமா?
திமுகனாலே போய் தான்ப்பா.
திமுக என்கிற அந்த திராவிடம் என்கிற கட்டமைப்பே போய் பாரதியார் சொல்லியிருக்காரு தெரியுமா?
திமுக திராவிடத்தை பற்றியா?
திராவிடத்தை நீதி கட்சிகள், அந்த நீதி கட்சி அந்த மொமெண்டம் கிரியேட் ஆகும்போது இப்போ காலையில் படிச்சுட்டு இருக்கும்போது கூட பார்த்தேன், விஜயா பதிப்புகளில் அந்த அந்த கருத்து இருக்குது. திராவிடம் என்பதற்கும் ஆரியம் என்பதற்கும் புது புது அர்த்தங்களை தவறாக கற்பித்து கொண்டு இப்போ பிராமணர் அமைப்பு, பிராமணர் இல்லாதவர் அமைப்பெல்லாம் சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துலையும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு வழிவகுக்காது. பிராமணர் அல்லாதவர்கள் அப்படின்ற ஒரு வகுப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஆரிய பூமியில் நாரியரும் நர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம்னு சொல்லி ஆரியம்ங்கிற வார்த்தையை எப்பயுமே பாரதி உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் பயன்படுத்தியிருப்பார். அதனால் தமிழ் வழிகாட்டி, தமிழர்களுடைய வழிகாட்டி பாரதியே என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆரியம் திராவிடம் இனவாதம் அப்படிங்கிறத பாரதி மாதிரியான அறிவுள்ளவங்கெல்லாம் ஏற்றுக்கல. அது ஒரு புறம். இந்த திராவிடம் என்கிற இல்லாத இனவாதத்தின் அடிப்படையிலான கட்டமைப்பில் பொய் புனைவின் அடிப்படையிலேயே இத்தனை வருடங்கள் இருக்கிறதுனால திடீர்னு ஒருத்தர் வந்து உண்மையை பேசினா எப்படி ஒத்துப்பாங்க? அவர் சொன்னது உண்மை, அவர் சொன்னது உண்மை. அதை இவங்களால் ஒத்துக்க முடியாது. ராமருடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பாருங்கள், குகன் யாருன்னு பாருங்கள், மீனவரோட அவன் எப்படி பழகிறதுனா இது எல்லாத்தையும் பாருங்கள், வேடுவனோட அவன் எப்படி பழகிருக்கான். ராமனுடைய அந்த கதாபாத்திரம் என்பதே ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கதாபாத்திரம். ராமரே முதல்ல பிராமணர் கிடையாது, சத்திரியர். புரியுதுங்களா? இதுதான். அதனால் வந்து பொய்யில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு சித்தாந்தம். அவங்க ஆளுங்களே ஒருத்தவங்க திடீர்னு உண்மையை பேசினா எப்படி ஒத்துப்பாங்க? அந்த உண்மையை பேசுனதுக்கான பிராயச்சித்தத்துக்கு தான் சட்டசபையில் இவ்வளோ பொய் பேச வச்சிட்டாங்க ரகுபதி அவர்களே. வரலாற்று எதிரி நமக்கு அவன். உனக்கு பிஜேபி பிடிக்குது பிடிக்கலன்றதெல்லாம் வேற விஷயம். நீ தமிழனா உனக்கு காங்கிரஸ் பிடிக்க கூடாது. இது பிஜேபிக்கார Ashwathaman சொல்கிறான்னு இல்லை, தமிழனா நான் சொல்கிறேன். நீ தமிழனா உனக்கு காங்கிரஸ் பிடிக்க கூடாது. வரலாற்றை புரட்டிப்பார். நீ இன்னும் 5000 வருஷம் போக வேணாம், போய் பாரு, 20 வருஷம் வரலாற்று எடுத்துப்பார். நீ தமிழனா இருந்தால் உனக்கு காங்கிரஸ் வெறுக்கணும். நீ தமிழனா இருந்தால் காங்கிரஸ் உனக்கு பிடிக்க கூடாது. காங்கிரஸ் உனக்கு பிடிக்கனா நீ தமிழனா இருக்க தகுதி இல்லாத.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.